வணக்கம். 20/7/2024 அமரர் கந்தையா தில்லைநடராசா அவர்களின் 12ஆம் ஆண்டு நினைவாக 22/7/2024 இன்று மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு மாதகலில் வசிக்கும் அவரது மகன் திரு தில்லை நடராசா தயாபரன் அவர்கள் 25,000 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். மண்ணை விட்டு பிரிந்த அப்பா என்னை விட்டு பிரியவில்லை. காலம் கடக்காது கடவுளாக மறைந்தவரே, நேரம் கடக்காது நினைக்கின்றேன் உங்களை காலமெல்லாம் வணங்குகிறேன். என் இதய தெய்வத்தை வாழ்நாள் முழுவதும் அன்பு தந்தையின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது. மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகல் கிளை. நன்றி.
Mathagal Media வலைஒளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும். மேலும் மாதகல் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது. நன்றி.
அப்பா எங்கள் குடும்பத்தின் அருமையான தலைவனென எப்போதும் நான் நினைத்திடவே எந்த மனதில் இடம் பிடித்தாய். அப்பா எங்கள் குடும்பத்தின் அருமையான தலைவனென எப்போதும் நான் நினைத்திடவே.
எமது நிர்வாகத்துடன் இணைந்து எமக்கு அன்பையும் ஆதரவினையும் அள்ளி வழங்கும் அன்பான உறவுகளுக்கு எமது அன்பான நன்றிகள்.
நாங்கள் மாதகல் மக்களுக்கு ஆற்றி வரும் சேவைகளை நீங்கள் பார்வையிடுவதற்கு எமது சேனலை முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாம் தினம் தினம் வெளியிடும் காணொளிகளை இலகுவாக பார்ப்பதற்கு பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள். பார்வையிடும் நீங்கள் உங்கள் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் எமது சேனலை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.